வணக்கம்.
வணக்கம்.
இப்ப வந்து இந்த மாசி திருவிழா வந்து இந்த பகுதியில ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு திருவிழாவா இருக்கு.
ஆமா,
இந்த மாசி திருவிழாவோட பெரிய சிறப்பு என்ற எதை சொல்லலாம்?
இப்ப நம்ம உசிலம்பட்டி பகுதியை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாசி திருவிழாவை வந்து பெரிய ஒரு மிக சிறப்பா கொண்டாடுவாங்க. எல்லாருமே பல லட்சக்கணக்கான மக்கள் இந்த உசிலம்பட்டி தொகுதிக்கு நமது சொந்த ஊருக்கு வருவாங்க. வரப்போற மாசி திருவிழாவுக்கு வந்து நம்ம எட்டு நாடு இருபத்தி நாலு உப உப கிராமங்களை சேர்ந்த அனைத்து உறவுகளும் அன்னைக்கு உசிலம்பட்டிக்கு எல்லாரும் வந்து சேருவாங்க.
இப்ப இந்த பாப்பா வட்டி பெட்டி எடுப்பு திருவிழா இருக்கு இல்லைங்களா, அதோடைய சிறப்பு என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமா, இப்ப பாப்பாவட்டி பெட்டினா அப்படின்னா நம்ம கருப்பு கோயில்ல பெட்டி இருக்கும். எங்க உசிலம்பட்டி கருப்பு கோயில்ல ஆத்தாவோட பெட்டி, ஆத்தாவோட நகை, சேலை, ஆத்தா பயன்படுத்தின பொருட்கள் எல்லாம் இருக்கும். இந்த பெட்டி என்ன பண்ணுவாங்க, எடுத்துட்டு போய் நம்ம இளந்தோப்பு கொண்டு போவாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இளந்தோப்புல நம்ம பெரிய கோடாங்கி மாயாண்டி சாமி கோடாங்கி அவர் என்ன பண்ணுவாரு, பெட்டியை திறந்து ஆத்தாவோட நகை சேலை எல்லாத்தையும் எடுத்து காட்டுவார் மக்களுக்கு. அதை அந்த ஆத்தாவோட சேலை நகையை பார்க்கவே அத்தனை லட்சம் பேர் அங்க இளந்தோப்புல கூடுவாங்க அன்னைக்கு. அதுக்கப்புறம் அந்த இளந்தோப்புல இருந்து பெட்டி என்ன பண்ணோம், நம்ம பாப்பாவட்டி பெரிய கோயிலுக்கு போயிடும். அந்த மூணு நாள் அங்க திருவிழா கொண்டாடிட்டு மூணு நாள் கழிச்சு அந்த பெட்டி பழையபடி கருப்பு கோயிலுக்கு வரும். அப்படி வர்றப்ப ஒவ்வொரு இடத்துலையும் ஆத்தாவோட பெட்டிக்கு மிகப்பெரிய வரவேற்பு கொடுப்பாங்க. எப்படின்னா அவங்கவுங்க ஒவ்வொரு ஊர் சார்பா கீரிப்பட்டி, பாப்பாவட்டி, மேய்க்கார்பட்டின்னு இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் வரவேற்பு கொடுத்து அது பழையபடி அந்த பெட்டி ஆத்தாவோட பெட்டி நம்ம கருப்பு கோயில்ல வந்து படைப்பாங்க கடைசியில. இதுதான் அந்த திருவிழாவோட மிகப்பெரிய சிறப்பு. இந்த திருவிழாவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா எங்க இருந்தாலும் இந்த பாப்பாவட்டி பெட்டி திருவிழா பெட்டியை பார்க்கறதுக்கு எங்க இருந்தாலும் உசிலம்பட்டி அந்த பாப்பாவட்டி மக்கள் வந்து அன்னைக்கு தேதிக்கு இங்க இருப்போம், எல்லாருமே இங்க இருப்பாங்க.
இப்ப வந்து இப்ப பல நூறு வருஷத்துக்கு அப்புறமா வந்து அங்க வந்து ஒரு குளம் தூர்வாரப்பட்டு அதை வந்து நீங்க தான் கண்டுபிடிச்சு அதை புதுமைப்படுத்திருக்கிறீங்க.
ம். ஆமா ஆமா.
இப்ப அடுத்து அது கட்டமா அதை பாதுகாக்கிறதுக்கு அதை புனரமைக்க என்ன மாதிரியான திட்டங்கள் எதுவும் வச்சிருக்கிறீங்க?
இல்ல, அங்க அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் அந்த குளத்தை அவ்வளவு அழகா கட்டியிருக்காங்க. கோயிலுக்கு வரும், கோயிலை பயன்படுத்துறவங்க அந்த குளத்தையும் பயன்படுத்தணும்னு. ஆனா அந்த குளம் எப்படின்னா விவசாயத்துக்கு பலன் பயன்படக்கூடிய குளமா தான் இருக்கு. அன்னைக்கு அவ்வளவு ஆழமா இரண்டு அடுக்கு குளமா இருக்கும். நீங்க பாத்திருப்பீங்களா, இரண்டு அடுக்கு குளமா இருக்கும். நாங்க எடுத்து அதை பராமரிப்பு பண்ணி நல்லா பண்ணி வச்சிருக்கோம். அதுக்கு தண்ணி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு தான் இப்ப ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஐம்பத்தி எட்டு கால்வாயில வர தண்ணி தான் அதுக்கு வர வேண்டிய சூழ்நிலை, வேற வழி இல்லை. அதனால அதை ரெடி பண்ணி மனு எல்லாம் கொடுத்து வச்சிருக்கோம். இந்த திருவிழாக்குள்ள அந்த தண்ணி வந்துடும் பார்த்தோம். பெருசா ஆஹ் அணையிலையும் தண்ணி இல்லை. அதனால திருவிழாவுக்கு தண்ணி அதுல வரல. நெக்ஸ்ட் திருவிழாவுக்கு எப்படியாவது தண்ணி மழை பெஞ்சு வந்துருச்சுன்னா அங்க தண்ணியை வர வைக்கணும்னு கொண்டு வரணும்னு நாங்க ஒரு பெரிய பிளான்ல இருக்கோம். உங்க எல்லாரையும் அன்னைக்கு அன்போட நானே வ- நாங்க வரவேற்கிறோம் அன்போட. நீங்க எல்லாரும் அனைவரும் அன்னைக்கு வந்து இந்த மாசி திருவிழாவை சிறப்பா கொண்டாடணும். அதுக்கு என்னுடைய அஹ், நன்றிகள். அதே மாதிரி உங்களுக்கு அப்படி வர்றவங்களுக்கு ஏதாவது உதவிகள் ஏதாவது தேவைப்பட்டா எப்பனாலும் என்னை கூப்பிடலாம். அந்த மாசி திருவிழாவுக்கு வர்ற அனைத்து மக்களுக்கும் எந்த சேவையினாலும் செய்ய நான் தயாரா இருக்கேன். நன்றி, வணக்கம்.